ஆமினா தனக்கு ரொம்ப நாளாக உள்ள இடுப்பு வலிக்காக டாக்டரை பார்க்க போகிறார். ஒரு மாதம் மருந்து மாத்திரை கொடுத்து அடுத்து வரும்போது எக்ஸ்ரே எடுத்துக்கொண்டு வரச் சொல்லி எழுதி கொடுக்கிறார். ஆமினாவும் எக்ஸ்ரே எடுத்துக் கொண்டு போகிறார். எக்ஸ்ரேவை பார்த்த டாக்டர், இதற்கு முன் எப்பவாவது இடுப்பு பகுதியில் அடியோ அல்லது எலும்பு முறிவு ஏதாவது ஆனதா என்று கேட்கிறார். அதற்கு ஆமினா இல்லை என்று மறுத்து விடுகிறார். ஆனால் டாக்டர் எக்ஸ்ரேவை காட்டி, நல்லா ஞாபகப்படுத்தி சொல்லுமா, உன் இடுப்பு பகுதியில் ஒரு பக்கத்தில் எலும்பு வளைந்து இருக்கிறது, அடி எதுவும் படாமல் இப்படி இருக்க வாய்ப்பே இல்லை என்று டாக்டர் மீண்டும் மீண்டும் கேட்கிறார். ஆனால் ஆமினாவுக்கு அப்படி எதுவும் நடக்காததால் குழப்பமும் கவலை தேய்ந்த முகத்துடனும் இல்லவே இல்லை சார் என்று மறுத்து விடுகிறார். வேலைக்கு எதுவும் போகிறாயம்மா என்று டாக்டர் கேட்டதற்கு, குழந்தை இருக்கு, வேலைக்கெல்லாம் போவதே இல்லை டாக்டர் என்று சொல்கிறார். இருந்தாலும் ஆமினாவின் பதிலில் டாக்டருக்கு திருப்தி இல்லாததால் அவளின் கணவருடைய முகவரி, செல்பேசி எண்ணை வாங்கி வைத்துக் கொண்டு மருந்து கொடுத்து அனுப்பி வைக்கிறார். இப்படி ஒவ்வொரு முறையும் ஆமினாவுக்கு இடுப்பில் வலி வரும்போது டாக்டரை பார்க்க வருவதும், டாக்டர் ஆமினாவிடம் இடுப்பு எலும்பு வளைந்த காரணம் கேட்பதும், ஆமினா அப்படி எந்த விபத்தும் நடக்கவே இல்லை என்று மறுப்பதும் வாடிக்கையாக தொடர்ந்தது. வருடங்கள் உருண்டோடியது. ஒரு கட்டத்தில் அந்த இளகிய மனம் படைத்த டாக்டர் ஆமினாவின் கணவரை வரவழைத்து அவரிடம் ஆபரேஷன் செய்தால்தான் சரியாகும், எனக்கு தெரிந்த அரசாங்க மருத்துவர் இருக்கிறார், அவரிடம் பேசி இலவசமாக ஆபரேஷன் செய்ய ஏற்பாடு செய்கிறேன் என்று சொல்கிறார். ஆமினாவின் கணவர் டாக்டரிடம் எத்தனை நாள் மருத்துவமனையில் தங்க வேண்டியிருக்கும் என்று என தயங்கி தயங்கி கேட்கிறார். ஒரு மாதம் இருக்க வேண்டியிருக்கும் என்கிறார் டாக்டர். இதை கேட்ட ஆமினா, ஒரு மாதமா? முடியவே முடியாது சார், வீட்ல குழந்தை இருக்கு என்கிறார். என்ன நீங்க எப்ப பார்த்தாலும் வருடக்கணக்கில் குழந்தை குழந்தை என்று சொல்கிறீர்கள், 10 வருஷமா இதையே சொல்கிறீர்கள், குழந்தைக்கு அப்படி என்னதான் வயசு ஆகிறது என்று சற்றே கோபத்துடன் கேட்கிறார். கணவனும் மனைவியும் எதுவும் சொல்லாமல் அமைதியாக நிற்பதை பார்த்த டாக்டர், சொல்லுங்க, உங்க குழந்தைக்கு என்ன வயசு என்று கேட்கிறார். ஆமினா தயங்கியபடி 16 என்று மெதுவாக உள்ளிழுத்த குரலில் சொல்கிறார். கூடவே கண்ணில் நீர் ததும்பி நிற்கிறது. ஆம், ஆமினாவின் மனவளர்ச்சி குன்றிய பேசவோ நடக்கவோ முடியாத குழந்தையின் வயது 16. ஆமினா 16 வருடங்களாக குழந்தையை இடுப்பில் தூக்கி சுமந்து சுமந்தே அவளின் இடுப்பு எலும்பு வளைந்த காரணமும் டாக்டருக்கு தெரிய வருகிறது.